தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதியின் உச்சம், லாபாதிபதியின் சேர்க்கை, இதனால் யோகத்தையும் லாபத்தையும் அடைய காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மாசி மாதம் ஐந்தாம் தேதி வரை, அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும், உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சூரிய பகவான் அவரோடு சனி பகவானும் புத பகவானும் இணைந்திருப்பார்கள். நான்காம் இடத்திலே ராகு பகவானும், ஐந்தாம் இடத்திலே உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும், பத்தாம் இடத்திலே கேது பகவானும் இந்த வாரம் முழுவதும் இந்த இடங்களில் அமர்கிறார்கள். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கிறார். அன்பர்களே, பொதுவாக வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு சுபமாக இருக்குமா அப்படிங்கிறத பார்க்குறப்ப இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு சந்திராசமமோ வேதியோ இல்லை, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த சந்திராசமம் வேதியோ இல்லாமல் இருந்தாலே வந்து அந்த வாரம் சுபமாக செல்லும். அந்த கணக்குப்படி இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய துவிதியை திதி, நட்சத்திரம் சதய நட்சத்திரம். அன்று வந்து சுப முகூர்த்த நன்னாள், சித்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள், அதாவது தை மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த நாள். அடுத்தபடியாக பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று வந்து வளர்பிறையில் வரக்கூடிய திருதியை திதியும், அன்று இரவு எட்டு மணி வரை பூரட்டாய நட்சத்திரமும், அன்று முழுவதும் மரணயோகமும் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்தோட பிறப்பு மாசி மாதம் பிறக்கிறது ஒன்றாம் தேதி, மாசி மாதம் ஒன்றாம் தேதி. திதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி, நட்சத்திரம் மாலை ஆறு மணி வரை உத்திரட்டாய நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம். அன்று முழுவதுமே வந்து அமிர்த யோகம் கூடிய சதுர்த்தி திதி. அடுத்தபடியாக புதன்கிழமை பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வந்து திதி வந்து சா நைட்டு ஏழு மணி வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி வருகிறது. அன்று மாலை ஐந்து மணி வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. அன்று முழுவதும் மரண யோகம். அடுத்தபடியாக வியாழக்கிழமை, அதாவது பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நாலரை மணி வரை சஷ்டி திதியும், மதியம் மூணரை மணி வரை அஸ் அஸ்வின் நட்சத்திரமும், அதன் பிறகு பரணி நட்சத்திரமும் வருகிறது. அன்று அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நன்னாள், அதாவது மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சுப முகூர்த்த நாள் அன்று. அடுத்தபடியாக பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மதியம் வந்து மூன்று மணிக்கு மேலே அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. ரெண்டரை ம மதியம் ரெண்டரை மணிக்கு மேலே கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா அஷ்டமியும் கார்த்திகையும் கூடிய ஒரு சுப நாள். அன்று ரத சப்தமி. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள், அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வந்து மதியம் ரெண்டு மணிக்கு மேலே நவமி திதியும், அதே மாதிரி மதியம் ரெண்டு மணிக்கு மேலே ரோஹிணி நட்சத்திரம் வருகிறது. அன்று சித்த யோகம் கூடிய நாள். அன்று பீஷ் பீஷ்மருடைய முக்தி நாள், பீஷ்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய முக்தி நாள். இதுதான் வந்து இந்த வாரத்தோட திதி வார யோக கரண நட்சத்திர அமைப்புகள். நண்பர்களே, பொதுவாக தனுசு ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பண பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு யோக பலத்தை கொடுக்கும். ஏன்னா தனஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வந்தாலே என்றைக்குமே தனபாக்கியங்கள் பெருகும், அது லாபாதிபதி கூட. அதனால் அந்த லாப யோகங்கள் பல்கி பெருகி பொருளாதாரத்தில் ஏற்றமே காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்த போதிலும் அதே சுக்கிரன் ஆறாம் இடத்து அதிபதியாகவும் வரக்கூடிய காரணத்தினால கடன், நோய், வம்பு வழக்கு கைகோர்த்து வரும் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்கனாலே இந்த வாரம் வந்து ஒரு சிறப்பான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ரெண்டாவது வந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி வளரும் பாவத்தில் அமர்ந்திருக்க காரணத்தினால வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதி வளரும் பாவத்தில் அமர்றார், அதாவது செவ்வாய்க்கிழமைக்கு வளரும் பாவத்தில் அமர்கிறார். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு தன பாக்கியங்கள் பல்கி பெருகும், குடும்ப சூழ்நிலைகள் நன்றபடியாக நல்லபடியாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. பெரிய முன்னேற்றங்களை நோக்கி படியெடுத்து வைக்கக்கூடிய அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ தொழில் வியாபாரம் செய்கிறவங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா புதன் வந்து அந்த வளர்ச்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்தில் அமரக்கூடிய காரணத்தினால தொழில் வியாபாரம் இவையெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் சிறந்தாலே பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம். அதனால் தொழில் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு, அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இந்த காலகட்டங்களில் அமைய வாய்ப்புகள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது, தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் ஒரு சிறந்த நற்பலன்களே நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு.
அதே மாதிரி உடல்நிலைகள் சம்மந்தப்பட்டது ஆறாம் இடத்த அதிபதி வந்து உச்சம் பெற்ற செவ்வாயோட சேர்ந்திருக்கனால கொஞ்சம் உடல்நிலைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதாவது தேவையில்லாத உணவு வகைகளை சாப்பிட்றது, அல்லது டென்ஷன் ஆகிறது, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத செயல்களை செய்கிறது, இவையற்றெல்லாம் தவிர்த்து தவிர்த்தீர்களானால் நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து நல்லா வளரும் பாவத்தில் புதன் உட்கார்ந்திருந்து உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாக மறைந்த புறன் நிறைந்த பலனை தருவான்னு சொல்லுவோம். வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்றப்ப இன்னும் அதிகமான வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு மாணவர்களுக்கு பொறுத்தளவுக்கு சுப யோகங்கள் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக பெண்களுக்கு கணவன் மனைவி உறவில் ஒரு அந்யோன்ய பாவங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸ்தல யாத்திரை அல்லது உறவினர் இல்லங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவி உறவில் ஒரு அந்யோன்யப்படுறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு யோகங்கள் உண்டு. ஒன்று. ரெண்டாவது பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தொழில் நிலைகள் திருப்திகரமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து தொழில் நிலைகள் திருப்திகரமாக இருக்கும். அதுவும் வந்து நண்பர்கள் அல்லது கூட்டாளிகள் அல்லது தாய் வழி தந்தை வழி உறவுகளால் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு பெண்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து உத்தியோகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு அவர்களுடைய முயற்சியினால் இன்னும் லாபங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய அனுசரணை, அன்பு இவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு அந்த யோகங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறனால இவற்றையெல்லாம் பயன்படுத்திக்கொள்ளுங்க. சுப மங்களத்தை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கு சுபங்கள் கிடைக்கும். அதாவது வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்க்கக்கூடிய பெண்களுக்கும், அதே மாதிரி திருமணமாகாத பெண்களுக்கு மங்கள பாக்கியத்தை எதிர்பார்க்கிற பெண்களுக்கு மங்கள யோகங்களும் கிடைக்கும். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியம், வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கை இதெல்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் அந்த சுப லாபங்களும் யோகங்களும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கனால எல்லா நன்மைகளும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். சிறு சிறு தொல்லைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் தொல்லைகளை எல்லாம் இறைவன் அனுகிரகத்தினால பரிபூர்ணமாக களைய பெற்று லாபமும் யோகமும் சந்திக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அந்த தனுசு ராசி என்பவர்கள் இவற்றை பயன்படுத்தி சுபமும் யோகமும் அடைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.